அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 18/6/2024 ஆனி மாதத்தின் 4ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 3:47 வரைக்கும் சுவாதி நட்சத்திரம், பின்பு விசாகம். காலை 5:56 வரைக்கும் ஏகாதசி திதி, பின்பு துவாதசி. இந்த நாள் சித்த யோகமும் மரண யோகமும் கூடி வரும் நாளாக இருக்கு. இந்த நாள்ல பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. நாளில் 12 ராசிகளுக்கான ராசி பலன் என்ன, பணம் சேர இந்த 2 ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷம் கவனம், ரிஷபம் கடினம், மிதுனம் சுகம், கடகம் பரிவு, சிம்மம் கவலை, கன்னி தாமதம், துலாம் லாபம், விருச்சகம் அலைச்சல், தனுசு விவேகம், மகரம் வரவு, கும்பம் முயற்சி, மீனம் நன்மை. சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய இந்த நாள்ல மகர ராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்களும் இந்த ஒரு பொருளை நீங்க உங்க வீட்டுல பணம் வைக்கிற இடத்துல வைங்க, இல்ல உங்களுடைய ஹேண்ட்பேக்ல வைங்க, இல்ல நீங்க பர்ஸ் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா பர்ஸ்ல வைங்க. மிகவும் எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடையில ஜாதிக்காய் அப்படின்னு கேட்டீங்கன்னா தருவாங்க. ஒரு காய் அதிகபட்சம் 20 ரூபாயோ 30 ரூபாயோ இருக்கும். அந்த காயை வாங்கி உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு பர்ஸ்ல வச்சுக்கோங்க, பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. இல்ல உங்களுக்கு அதுக்கு சாத்தியப்படலை அப்படின்னா உங்க வீட்டுல மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்திற்கு கீழே வச்சு ஒரு நெய் தீபம் ஏத்தி மகாலட்சுமி தாயாரை மனதார வணங்கிட்டு அந்த ஜாதிக்காய் எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சு பாருங்க. உங்களுக்கு பணம் தேடி வரக்கூடிய சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் உடனடியாக உண்டாகும். மிக எளிமையான இந்த பரிகாரத்தை இந்த 2 ராசிக்காரர்களும் தவறாம செய்யுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நல்லதே நடக்கட்டும்.